ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொல்லி நாம் வேதத்தின் மூலமாக நாம் பார்ப்போம் என்றால், ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லி வேத வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில உங்களையும் என்னையும் பார்த்து அவர் கூறுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லு. இன்னைக்கு அநேக நேரங்களில ஆஹ் மனுஷர்கள் நமக்கு ஆறுதல் படுத்துகிறது உண்டு. பயப்படாதே, நான் உங்களுக்கு துணையா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாக்கு கொடுப்பாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வருகிற பொழுது, ஒரு துன்பமான ஒரு நேரம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆறுதல் கூறுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து கூறுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. வேதத்துல நாம் பார்ப்போம் என்றால், வேதத்துல அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து கொண்டிருந்தாங்க. அவருடைய வாழ்க்கை என்னமாக முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கையில மிகவும் ஒரு போராட்டத்துக்குள்ளாக அவங்க தள்ளப்பட்ட போது அவருடைய வாழ்க்கையில நித்தமும் பயமும் ஒரு வேதனையும் தான் அங்கே காணப்பட்டது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை ரட்சிப்பதற்காக, அவர்களை அந்த இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக அங்கே மோசே என்கிறதான ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவருடைய வாழ்க்கையில பயத்தை அவர் மாற்றுகிறார். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு முன்பதாகவே அவர் கடந்து செல்கிறார், அவர்களுக்கு துணையாகவே நிற்கிறார். அந்த தேவன் இன்றைக்கும் இந்த காலை வேளையிலும் உங்களுக்கும் துணையாக இருக்கிறார். இன்றைக்கும் உங்களை பார்த்து கூறுகிற ஒரு வார்த்தை தான், பயப்படாதே என்று சொல்லி. அவர் நம்மை பார்த்து கூறுகிற அந்த வார்த்தையை நாம் நம்முடைய நாம் கேட்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே நாம் பயப்பட மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த காலை வேளையில ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பிசினஸை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய உங்களுடைய வாழ்வை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டு இருப்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கூறுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீங்க என்ன காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணை நிற்கிறார். அவர் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன தேவன். அவர் உங்களோடு கூட இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பாராத வாசல்களை அவர் நமக்கு திறப்பார். நாம் எதிர்பாராத நன்மைகள் நம்மை தேடி கடந்து வர அவர் செய்வார். ஆகவே இந்த காலை வேளையிலும் நீங்கள் உலகத்தில் உண்டான எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவரை நோக்கி பாருங்கள். அவர் சொல்லுகிற சத்தத்தை உங்களுடைய செவிகள் கேட்கட்டும்.
அவர் உங்களுக்கு உங்களோடு கூட கூறுகிறதான வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணையாக நின்றவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அவர் துணையாக நிற்கிறார். அவர் அவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்றால் நிச்சயமாகவே அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் அப்படியே நாம் இருக்கிற இடங்களில் நம் கண்களை மூடி நம்மளை ஒப்பு கொடுப்போமா? அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா நீங்க எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னீங்களே அப்பா. இன்றைக்கு என்னென்ன காரியங்களை குறித்து ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ, என்னென்ன சூழ்நிலைகளின் மத்தியில உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்களோ, அந்த பாதையிலெல்லாம் நீங்க அவர்களுக்கு முன்பதாக கடந்து செல்வதற்காக அப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். அந்த பாதையிலெல்லாம் நீங்க அவங்க கரத்தை பிடித்து ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க துணையா நிற்பதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீ தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்திருக்கிற நன்மைகளை நீங்க அவர்களுக்கு செய்து அவர்களை மகிழ்ச்சியினால கர்த்தர் ஆட்கொள்வதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.